போட்டித் தேர்வு வினாவிடையில் யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பற்றிய சில தகவல்கள். பல்கலைக்கழக மானியக் குழு என்று அழைக்கப்படும் யூஜிசி குறிப்பாக இதனுடைய வடிவமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து தொடங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அலிகார், டெல்லி மற்றும் பனாரஸ் உள்ளிட்ட மத்திய பல்கலைக்கழகங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய செயல்பாடுகள் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அனைத்து பல்கலைக்கழகங்களும் ஒருங்கிணைத்த ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையானது உருவாக்கப்பட்டுள்ளது. இதனுடைய செயல்பாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தொடர்ந்துள்ளது. இருந்த போதிலும் சுதந்திரத்திற்கு பிறகு உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக ஒரு குழுவை, ஒரு அமைப்பு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவரான டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் கல்வியின் தரத்தை, உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ற அமைப்பை உருவாக்குவதற்கு வழிவகை செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பல்கலைக்கழக மானியக் குழு சட்டத்தின் அடிப்படையில் பல்கலைக்கழக மானியக் குழுவானது அன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் செயல்பட தொடங்கியது. இதனுடைய முக்கிய செயல்பாடுகள் குறிப்பாக இந்தியாவில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களையும் வழிநடத்துவது, அதைத் தொடர்ந்து அவற்றுக்கு தேவையான பண உதவிகளை செய்வது, அது மட்டுமில்லாமல் சுற்ற பல்கலைக்கழகங்கள் சார்ந்த செயல்பாடுகளை கண்காணிப்பது, பாடங்களை பாடத்திட்டங்களை புதிய புதிய பாடத்திட்டங்களை முன்மொழிவது, வடிவமைப்பது, இவற்றை அனைத்துமே வந்து பல்கலைக்கழக மானியக் குழு தான் செயல்பட் செயல்படுத்தி வருகிறது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா? இந்தியாவில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களையும் வழிநடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு எதுனா பல்கலைக்கழக மானியக் குழு, அதாவது வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.